தேனி மாவட்டம் தாமரைக்குளம் எங்களை வந்து ஒரு வெங்கடாஜ வெங்கடாஜலபதி கோவில் மலையில இருக்கு. இந்த மலையை ஒட்டி வந்து ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரு தர்கா இருக்கு. இந்த தர்கா சேர்ந்த இருக்கும் சேர்ந்த என்ன பண்ணிருக்காங்கன்னா, சில ஆண்டுகளா என்ன பண்ணிருக்காங்கன்னா, கோயில் மேல அந்த மலை மேல என்ன பண்ணிருக்காங்க, பச்சை கொடி வைப்பது, இல்லை சமாதி விட்டது, இல்லை கொட்டகை இந்த மாதிரி இதெல்லாம் அமைக்கிறது போன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து நடந்து நடத்திட்டே வந்திருக்காங்க. இது தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் அங்கிருந்து அங்க இருக்க இந்த இந்த குற்றச்சாட்டு கூறப்பட்டு வந்தது. தற்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு ஆயிரக்கணக்கான முஸ்லீம்களை திரட்டி மேலே வந்து மலை மேலே வந்து நாங்கள் வந்து பிரியாணி வந்து நடத்த போறோம்ட்டு கிளம்பியிருக்காங்க. இந்த இது மூலமா என்ன பண்ணாங்க, குன்றின் புனிதத்தை கெடுக்க போறாங்க அப்படின்னு சிலர் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அது அங்க இருக்கிற உள்ளூர் மக்கள். இது அதுக்கப்புறம் இன்னும் சில மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது திருப்பரங்குன்றம் போலவே இந்த ஒரு மலையை கைப்பற்றுறதுக்கு உண்டான முயற்சி இவர்கள் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமைப்புள்ளர் எல்லாரும் ஒன்று திரண்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, கருப்பு கொடி போராட்டம் நடத்த போனோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. இது உடனே கருப்பு கொடி போராட்டம் நடத்தணும் போலீஸ் கைது செய்து இவர்களை இது பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது என்ன ஒண்ணு இன்னொரு விஷயம் சொல்றாங்க, மத அடிப்படையாக ஒரு விஷயத்தை அவங்க வந்து ஏற்படுத்தி ஒரு மத போராட்டத்தை இந்த ஒரு அமைப்பு தொடர்ந்து செய்கிறாங்க, இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற இந்து அமைப்புகள் எல்லாரும் ஒன்று கூடி இது பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
தேனி மாவட்டம் தாமரைக்குளம், அங்க இருக்கக்கூடிய ஒரு குன்று, அந்த குன்றில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி கோவிலுக்கு மிக அருகிலேயே, அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு நூறு நூத்தம்பது அடிதான் இருக்கும். அதுக்கிடையில வந்து ஒரு அந்த குன்று மேல வந்து ஒரு ஏதோ ஏதோ ஒரு காலத்துல வந்து அது ஏதோ இருபது ஆண்டுகளாக இருக்கிறதா சொல்றாங்க, ஆனா சரியா தெரியல. ஆனா அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு சம் ஒரு புதைக்கப்படுதாலும் யாரோ ரெண்டு பேர் மூணு பேர் அப்ப வந்துட்டு போவாங்க, அவ்வளவுதான், அந்த மாதிரி இருந்திருக்கு. ஆனா படிப்படியாக அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்யும் விதமாக துலுக்கர்கள் செய்து வருகிறார்கள். என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு பச்சை கலர் கொடியை கொண்டு போய் அங்க நாட்டிட்டு வராங்க. இப்ப கடந்த வருடம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல வந்து போய் ஒரு ஷெட்டு போடுறாங்க. ஒரு ஷெட்டு மாதிரி ஒரு அமைப்பை போ பண்ணி அந்த ஷெட்டுல போயிட்டு ஒரு இருபது பேருக்கு மேல போய் அங்க போய் நமாஸ் செய்றோம் அப்படின்னு சொல்லி நாங்க பண்றாங்க. அப்படி இந்த மாதிரி இது பண்ணும் பொழுது அங்க உள்ள இருக்க உள்ளூர் இருக்கவங்க எல்லாம் கேக்குறாங்க, இது வந்து எப்படி நீங்க பண்றீங்க, இது வந்து அரசு புறம்போக்கு நிலம். ஏற்கனவே அந்த வெங்கடாஜலபதி கோயில் என்பதும் அரசு புறம்போக்கு நிலத்துல இருந்தாலும் அது வந்து ஹெச்ஆர்என்சியினுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோல்ல இருந்தாலும் கூட அந்த நில அந்த கோவிலை முழுவதுமாக பராமரித்து அந்த கோவிலில் உள்ள விசேஷங்கள் நடத்துவது போன்ற எல்லாத்தையும் அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் தான் செய்து வருகிறார்கள். ஹெச்ஆர்என்சி எதுவும் அந்த கோயிலுக்கு செய்வதில்லை என்று அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களுடைய கூற்றாக இருக்கு. இந்த நிலையில இவங்க அங்க போய் ஷெட்டெல்லாம் அமைக்க போகும்போது அப்பொழுதே உள்ளூர் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து பெட்டிஷன் எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். சிஎம் செல்லுக்கு எழுதியிருக்காங்க. ஆஹ் அங்க இருக்க ஒரு தாசில்தார் அந்த மாதிரி அந்த அரசு அதிகாரிகளுக்கும் மனு கொடுத்திருக்காங்க. ஆனா எதையுமே அவர்கள் எதற்கும் பதில் கூறவும் இல்லை, எந்த ஆக்கிரமிப்பு அகற்றப்படவும் இல்லை, இப்படி இருந்திருக்கு. இந்த நிலையில என்ன பண்றாங்க, இந்த வருஷம்னா ஒரு ஐநூறுக்கு பேருக்கு மேல அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து அங்க வந்து நாங்க வந்து அஹ் தொழுகை நடத்தி, அதாவது தர்கா கந்தூரி விழாவோ அல்லது மிலாடி நபிலாவோ ஏதோ ஒரு விழா இதை வந்து நாங்க அங்க பண்ண போறோம், அதுக்காக நாங்கள் கறி விருந்ததா பிரியாணியை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க.
அப்ப இது தெரியும் பொழுது பொதுமக்கள்லாம் என்ன பண்றாங்க, இதை வந்து இது நாங்க பண்ண போறோம், எல்லாரும் வாங்க வாங்கன்னு சொல்லி இந்த மெசேஜ் வந்து ஸ்ப்ரெட் பண்றாங்க. இந்த நிலையில தான் ஊர் மக்கள் என்ன செய்யறாங்க, போயிட்டு மனு கொடுக்கிறார்கள். இந்த மாதிரி வந்து இந்த ம மலையினுடைய புனிதத்தை கெடுக்கக்கூடிய விதமாக இவங்க இதை செய்யறாங்க, கோவிலுக்கு மிக அருகிலேயே இந்த மாதிரி இவங்க செய்வது எந்த விதத்துல நியாயம்? அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இவர்கள் என்ன வழிபாட்டு முறையை அங்க இருந்தாங்களோ இதெல்லாம் அங்க இருக்கு இல்லாதது, புதுசா எதுக்கு இதை ஏற்படுத்தணும் இப்ப, அதனால இதை நீங்க நடத்த விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து டிஎஸ்பி, தாசில்தார் எல்லார்கிட்டையுமே இவங்க வந்து புகார் கொடுக்குறாங்க. ஆனா யாருமே கண்டுக்கவே இல்லை. இந்த நிலையில நேற்றைக்கு வந்து இவங்க வந்து நாளைக்கு, அதாவது இன்று வந்து நாங்கள் அதை போய் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது ஊர் மக்கள் என்ன பண்றாங்க, போராட்டத்துல இறங்குறாங்க. ஏன்னா எந்த பதிலும் அரசு தரப்பில இருந்து வரல அப்படின்னு சொன்னோன்னே அந்த நிலையில இவங்க என்ன பண்றாங்க, ஏற்கனவே இந்த யார் இந்த துலுக்கர்கள் மேல போய் பண்ண போறோம்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு டிஎஸ்பி மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், நீங்க அதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி டிஎஸ்பி சொல்றாங்க. ஆனா டிஎஸ்பி சொல்வது எதையுமே இவர்கள் காதில் போட்டுக் கொள்ளாமல் நாங்கள் நடத்தியே தீருவோம் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருந்திருக்கிறார்கள். இதற்கு பிறகு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு ஃபீஸ் கமிட்டி மீட்டிங் போட்டிருக்காங்க. அப்ப அந்த ஃபீஸ் கமிட்டி மீட்டிங் போன்ற போது இதுல நம்ம ஹிந்து மக்கள் தரப்புல வந்து இல்லாத நடைமுறைகளை எதற்காக இப்ப திடீரென்று புகுத்த வேண்டும், ஏற்கனவே அரசு புறம்போக்கு நிலத்துல ஆக்கிரமிச்சு ஒரு ஷெட்டு போடுறதுக்கு யார் அனுமதி கொடுத்தார்கள், எப்படி எந்த அனுமதியும் இல்லாம ஒரு ஷெட்டு போட்டு நீங்க அப்படி நடத்தலாம், அதுவும் கோவிலுக்கு மிக அருகிலேயே என்ன இப்படி பண்றது. ரெண்டாவது, கோவிலுக்குன்னு இருக்கக்கூடிய பாதையை இப்ப அவர்கள் எடுத்துக்கொண்டு அதை உபயோகப்படுத்துறார்கள், எப்படி இதெல்லாம் செய்யலாம், எப்படி இதுக்கெல்லாம் அனுமதி தரீங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து கேள்வி கேட்டு இந்துக்கள் போராட்டம் நடத்துகிறார்கள். அந்த நேரத்துல இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இந்த பேச்சுவார்த்தை வரும் பொழுது அங்க நாங்க நாங்க வந்து சரி நீங்க கறி விருந்து தானே சமையல், அவங்க சாப்பிடுவதற்கு நாம எதுவும் யாரையும் குறை சொல்ல முடியாது அப்படின்னு காவல்துறை தரப்புல யாரும் சாப்பிடாதீங்கன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அசைவ உணவு சமைப்பதற்கெல்லாம் நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படின்னு இந்த நம்ம தரப்பு மக்கள் சொல்லும் பொழுது நாங்கள் சைவ விருந்து வைத்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மக்கள் என்ன சொல்றாங்க, இது வரைக்கும் இல்லாத நடைமுறை ஏன் நீங்க வந்து மேல மேல செய்யணும்னு நினைக்கிறீங்க, அது கீழே மண்டபத்துல வச்சு போட்டுக்கோங்க, சைவ விருந்து தானே, நாங்களே கூட ஊர்க்காரர்கள் சைவ விருந்து செய்து தருகிறோம் அப்படியெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமும் கூட அது எதையுமே மேற்கா ஏற்காமல் நாங்கள் அங்கதான் செய்வோம் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருந்திருக்கிறார்கள். காவல்துறையினர் இதை வந்து நாங்க தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி காவல்துறையும் அவங்க தரப்பாவே பேசியிருக்காங்க. இந்த நிலையில இன்னைக்கு இந்த கொஞ்சம் சிறிது நேரத்துக்கு முன்னாடி அந்த பகுதியிலிருந்து வந்த செய்தி பிரகாரம் துலுக்கர்கள் மலை மேலே சென்று அவங்க செய்ய வேண்டிய தொழுகை அந்த மாதிரி நமாஸ் அதெல்லாம் ஏதோ செய்து விட்டு அங்கேதான் சாப்பாடும் சமைத்து போட போகிறார்கள், அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே நேரத்துல இந்துக்கள் நாங்க வந்து கோயிலுக்கு போறோம், நாங்க மேல போறோம்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் கிளம்புன போது எங்களை எல்லாம் போக விடாம தடுத்துட்டாங்க. தடுத்ததோட மட்டும் இல்லாம மீறி போக முற்பட்ட ஆஹ் நம்ம இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்த இருவர் மீது தாக்குதலும் நடத்தியிருக்காங்க, அடித்து தாக்குதலும் நடத்தியிருக்காங்க, போலீஸ்காரர்கள் அடித்திருக்கிறார்கள், இப்ப எங்களை எல்லாம் கைது செய்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து தகவல் நமக்கு வருது. இந்த தகவல் எல்லாம் இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் அங்க விஷ்ணுபிரியன் அவர்கள் நமக்கு இந்த தகவல் எல்லாம் கொடுக்கிறார்.
அப்ப நீங்க இந்த செய்தி இப்ப முழுக்கா பார்த்ததுக்கு அப்புறம் நமக்கு இப்ப என்ன என்னென்ன நினைவுகளுக்கு வர வேண்டும் என்று பாருங்க. எல்லாம் ஒரே பேட்டர்ன்ல நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கணும். திருப்பரங்குன்றத்துல என்ன பிரச்சனை? இதே பிரச்சனை தான். அங்க இருக்கக்கூடிய தர்கா வழிபாட்டுக்கு நாங்க போவோம், இத்தனை பேர் இப்படி போவோம். அந்த தர்கா வழிபாட்டிற்காக நாங்க அங்க போய் பிரியாணி எப்படி போய் பிரியாணி சாப்பிட்டாங்க, யாருக்கும் தெரியாம அங்க போயிட்டு அசைவ உணவை சாப்பிட்டுட்டு இப்ப அது சரின்னு சொல்லி இப்போ வரைக்கும் போராடிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். அதற்காக வழக்குகள்லாம் நடந்துட்டு இருக்கிறது பாக்குறோம். எப்படி திருப்பரங்குன்றம் மாதிரி இப்ப இன்னைக்கு இன்னொரு குன்றை ஆக்கிரமித்து அந்த குன்றில் இவங்களுடைய கேள்வி என்னன்னா, இத்தனை வருஷம் நீங்க இதை நடக்கல இல்ல, இப்ப எதுக்காக நீங்க திடீர்னு இப்ப கையில எடுத்து நடத்தணும்? அப்ப இது ஒரு ஆக்கிரமிப்பு நோக்கத்தோட தானே. ஏற்கனவே அந்த இந்து மக்கள் அந்த கோவிலை புனிதமா நினைச்சு அங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, ஏற்கனவே வேணுகோபால் கமிஷன் அவங்களுடைய ரிப்போர்ட்ல எல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு வழிபாட்டு தலத்திற்கு, ஒரு மதத்தினுடைய வழிபாட்டு தலத்திற்கு மிக அருகிலேயே அடுத்த மதத்தினுடைய வழிபாட்டு தலத்திற்கான அனுமதி வழங்கப்படக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்ப ஆனா இங்க என்ன பண்றாங்க, இவ்வளவு கிட்டக்க ஒரு வழி இது வச்சுட்டு இப்ப நாளைக்கு இதே நேரத்துல இந்துக்களுடைய கோவில்கள் பண்டிகை திருவிழா வரும் பொழுது இப்ப இதே இவங்க தடுக்க போறாங்க. இன்னொன்னு இன்னொரு விஷயம் அவங்க சொல்லும்போது என்ன சொல்றாங்க, தாமரை குளத்துல இருக்கக்கூடிய மொத்த முஸ்லிம்கள் வந்து கணக்கெடுத்தா கூட இவ்வளவு பேர் இருக்க மாட்டாங்க, பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு இப்ப அவங்க சொல்றாங்க. இது பாருங்க, சேலம் தீவெட்டிப்பட்டி பிரச்சனையா இருக்கட்டும், சேலம் தீவெட்டிப்பட்டி அந்த கிராமத்துல நடந்த அந்த பிரச்சனை என்ன, இந்துக்கள் வழிபாட்டு தலம் அங்க இருக்கு, மிக அருகிலேயே இருக்கு. அவங்க அந்த ரெண்டாவது இப்ப அந்த இடத்த வந்து ஒரு ஈத்கா மைதானமாக பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈத்கா மைதானமாக இப்ப அரசே வந்து இந்த புறம்போக்கு நிலத்தை தாரை வார்த்து கொடுத்திருக்கு துலுக்கருக்கு. அப்ப அங்க தாரை வார்த்து கொடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த இடத்துலதான் ஒரு வேப்ப மரம் இருந்திருக்கிறது. அந்த வேப்ப மரத்துல வச்சுதான் இவங்க வந்து பூர்வாங்க பூஜைகளை செய்து அங்க இருந்துதான் அவங்களுடைய ஊர்வலத்தை தொடர்ந்து அங்க மேல அந்த அந்த அதுக்கு அந்த இடத்தை தாண்டி ஒரு மேடு மாதிரி இருக்கிற பகுதியில அவங்க சாமி வைத்து வழிபாடு நடத்துகிறார்கள். அப்ப எதுக்கு வேண்டும் என்று இந்த இடத்த சூஸ் பண்ணணும்? அது கேட்டா இது அரசு புறம்போக்கு நிலம் தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ஒரு மதத்துக்கு சார்பாக எப்படி நீங்க வந்து ஒரு கன்செஷன் கொடுக்க முடியும், சட்டத்துல அதுக்கு இடம் இருக்கிறதா அப்படிங்கிற கூடிய கேள்விக்கு இது வரைக்கும் பதில் கிடையாது. அப்ப இதே போலதான் இப்ப இங்கேயும் பாருங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாருங்க. இது அரசு புறம்போக்கு நிலம், அதுலயும் எப்படிப்பட்ட ஒரு ஆக்கிரமிப்பு நடந்திருக்குன்னு பாருங்க. அந்த பேட்டர்ன் எல்லாம் எப்படி வருது பாருங்க. திருப்பரங்குன்றத்திலையும் நடந்த அதே விஷயம் இப்பொழுது இங்கேயும் நடந்து கொண்டிருக்கிறது. இதே போலதான் இப்ப வந்து மேட்டுப்பாளையத்துல கரட்டு மேடு அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதியில அந்த கரட்டு மேடு மேல போயிட்டு ஒரு தர்கா மாதிரியான ஒரு அமைப்பை அங்க ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இது வரைக்கும் இல்லாத ஒரு அமைப்பை இப்ப அங்க கொண்டு போய் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அப்ப நாளடைவுல நாளைக்கு இதே போல அங்கேயும் இந்த ஆக்கிரமிப்பை தொடரப் போகிறார்கள். கோயம்புத்தூர்ல இதே போல சுடுகாடு அப்படிங்கிற பேர்ல சுடுகாடு ஆக்கிரமிப்பு எவ்வளவு நடந்திருக்கு, அதுக்கான செய்திகள் சிந்தனைகளை நம்ம இங்கேயே திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கோம்.
இப்ப இந்த சூழ்நிலை இந்த போர்வைகள்ல பார்க்கும் பொழுது இன்னைக்கு தமிழகம் எங்கும் குன்றுகளை ஆக்கிரமிப்பது, எங்க இந்து கோயில்கள் இருக்கோ அந்த இடத்துல போய் தேவையே இல்லாத ஒரு பிரச்சனைகளை பண்ணுவது, அந்த இடத்தை ஆக்கிரமிப்பது, அவர்களுடைய வழிபாட்டை தடுக்கும் விதமாகவே நடந்து கொள்வது என்று தொடர்ந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்துக்கள் எல்லாம் வந்து புகார் கொடுக்கும் பொழுது அரசாங்கம் எதுவும் கண்டு கொள்ளாமல் அமைதியாக இருந்துவிட்டு அந்த பிரச்சனை வரும் பொழுது இப்ப வந்து இன்னைக்கு பிரச்சனைன்னு வந்து இந்துக்கள் போராட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு இந்த ஃபீஸ் கமிட்டி மீட்டிங்க்கு இந்த டிஎஸ்பியோ இவங்களும் வந்திருக்காங்க. ஒருவேளை இந்த இந்துக்கள் இன்னைக்கு இந்த போராட்டம் என்பதை வீதியில் இறங்காவிட்டால் இன்னைக்கு அந்த மலையில போய் இவங்க கறி விருந்து செஞ்சு சாப்பிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நடந்திருக்கும். அதற்கான முயற்சி தானே. இதே இப்ப தீவெட்டிப்பட்டிலையும் அதே தான் பாருங்க. இப்ப தீவெட்டிப்பட்டியில இப்ப அவங்க அந்த போராட்டம் அது இதுன்னு வந்ததுனால அந்த ஈத்கா மைதானம்ங்கிறத ஒண்ணு செய்து அதற்கு கம்பி வேலியெல்லாம் போடப்பட்டது. இப்ப வடக்கு இருந்ததுனால இப்ப என்ன பண்ணிருக்காங்க, அந்த கம்பி வேலி எல்லாத்தையும் அறுத்தெறிந்திருக்கிறார்கள், மீனம் போட்டது எல்லாத்தையும் எடுத்திருக்கிறாங்க. அப்ப கேட்டபோது அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க மீறி போய் பண்ணிட்டாங்க அதை அப்படின்னு அங்க சொல்லப்பட்டது. அதுலயும் கூட அங்க என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ஒரு தாசில்தார், அது துலுக்க தாசில்தார் வந்த உடனே வேக வேகமாக அந்த ஆர்டரை போட்டு அந்த இடத்த வந்து கொடுக்குறாங்க. அப்ப எந்த அளவுக்கு அரசாங்கமும் இன்னைக்கு அதற்கு தொடர்புடைய இந்த அரசாங்க அதிகாரிகளும் இந்துக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறார்கள்னு பாருங்க. இந்த ஆக்கிரமிப்பை எப்படியெல்லாம் இவர்களும் இவர்களுடைய ஆசையினுடனும் கூட அந்த ஆக்கிரமிப்புகள் இன்னைக்கு நடந்தேறுகின்றன அப்படிங்கிறதையும் பாருங்க. மொத்தத்துல இன்னைக்கு இந்துக்கள் இதற்காக வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறார்கள். இது ஏதோ வந்து இந்த போராட்டம் வந்து நீங்க நல்லா பார்க்கணும். திருப்பரங்குன்றத்துல நடந்துச்சு. திருப்பரங்குன்றத்துல நடந்த போது என்ன திருப்பரங்குன்றத்துல நடக்க போகுது, வேற வேற அடுத்து எங்க என்ன பண்ண போறாங்க, அப்ப திருப்பரங்குன்றம் ஒண்ணு இந்த மாதிரி அது ஏற்கனவே பல காலமா இருக்கு, ஏதோ இந்துக்கள் தான் பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு அன்னைக்கு பல பேரு பேசுறது இங்கே இந்த நடுநிலைவாதிகள்னு சொல்றவங்க இங்க பேசிட்டு இருக்காங்கல்ல. இப்ப இந்த தாமரை குளம் இது ஒரு ஓரமாக அங்க ஒரு கோயிலை அமைத்து இந்துக்கள் அமைதியாக வழிபட்டு கொண்டிருக்கார்கள். இப்ப நீ அங்க போய் எதுக்கு இதை நீ வைக்கணும்? எந்த ஒரு அனுமதியும் பெறாம நீ ஒரு ஷெட்டு போடுற. இதே போல ஒரு அரசு புறம்போக்கு நிலத்துல ஒரு கோவிலோ இல்ல ஒரு ஷெட்டோ போட்டுற முடியுமா? இந்துக்கள் போட்டா அதை விட்டுருவாங்களா, அலோவ் பண்ணுவாங்களா? அப்ப எப்படி நடக்குது பாருங்க. அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குது, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணை மூடிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா அது நம்ம பகுதிக்கு வருவதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஏற்கனவே சென்னிமலையில அதே போலதான் கிறிஸ்தவர்கள் அதை இந்த மலையை ஆக்கிரமிப்பதற்காக வந்தார்கள். அப்ப அதே போல இந்துக்கள் இதே போல கிளர்ந்தெழுந்த ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள். அங்கிருந்து அந்த கிறிஸ்தவர்கள் விரட்டப்பட்டார்கள். இன்னைக்கு வந்து இங்க இந்த துலுக்கம் வந்து இந்த மலையை இந்த குன்றை ஆக்கிரமிக்க இன்னைக்கு வந்திருக்கிறார்கள். அதற்கு எதிராகவும் இன்னைக்கு இந்துக்கள் வந்து கிளர்ந்தெழுந்து போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனால இந்த இந்துக்களுடைய இந்த போராட்டம் என்பது வெற்றி பெற வேண்டும். அந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஷெட்டு மற்ற அனைத்தும் அகற்றப்பட வேண்டும்.
இதுக்காக இதற்காக நம்ம அனைத்து பகுதியில் இருக்கக்கூடிய இந்துக்களும் இவர்களுக்கு உறுதுணையாக நாம் நிற்க வேண்டும். இந்த செய்தியை நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கொண்டு போய் அந்த இந்துக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு நாம் துணையாக இருக்க வேண்டும். அதை இந்த செய்தியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். இல்லை அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய லேண்ட் ஜகாத் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு வந்து ஏன்னா இன்னொரு இது ஒரு விதமான லேண்ட் ஜகாத், இன்னொரு விதமான லேண்ட் ஜகாத் என்ன, வக்ஃபுன்னு சொல்லி அந்த இடங்களை எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது நடந்துட்டு வருது. ஸோ இதுல இருந்தெல்லாம் நாம் காக்கப்பட வேண்டும் என்றால் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும், ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். ஒரு இடத்தில் பாதிப்பு நடக்கும் பொழுது அதற்கு அத்தனை இந்துக்களும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.